எங்களை வியாழக்கிழமை ரெண்டாவது நாள் கேளில் விடிய எழுப்பி சாப்பிட்டுட்டு இடங்கள் பார்க்குறதுக்காண்டி நடந்து போய் கொண்டிருக்கிறோம். நேற்று எடுத்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த இடம் வந்து எப்பயுமே பரபரப்பான சன நெருக்கடியான இடம் தான். பார்க் பிளட்ஸுகளும் குறைவான இடம். ஆனால் இந்த இடத்துல நீங்கள் ரூமுகள் எடுத்து எடுத்தீங்கன்னு சொன்னால் ஹோட்டல் வீடுகள் எல்லா வசதியும் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ வேண்டலாம். அப்படி எல்லா வசதியும் இருக்கிற இடம். சாப்பாடுகள் கூட, ஷூ கூட திருத்துற கடை ஒன்று இருக்குது. ஷூ துறப்பு சர்வீஸ், மற்றது சைனீஸ் ரெஸ்டாரண்ட், உடுப்புகள் வேணுமா, பலசரக்குகள் வேணுமா, பூக்கள் வேணுமா, எல்லாம் எடுக்கலாம். அது மட்டும் இல்லை, இங்கே வந்து ரெஸ்டாரண்ட்டுகளும் எல்லா நாட்டு ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. இந்த 3 சைனீஸ் ரெஸ்டாரண்ட் உண்டு, எல்லா நாட்டு ரெஸ்டாரண்ட், எல்லா உணவுகளும் இருக்குது. டூரிஸ்ட் இடம் தான் சொல்லணும். சர்ச்சுகளும் தாராளமாகவே இருக்குது. நான் அப்படியே போய் போய் நல்ல இடங்களும் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இந்த ரோட்டில் நியாயமான கடைகள் இருக்குது. இதுக்கு முன்னுக்கு இருக்கிறதும் சரியான மலிவான சாமான்கள், புக்ஸுகள் அதெல்லாம் 2 யூரோ 3 யூரோக்கு எடுக்கலாம். முன்ன ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. இந்த கடையை பாருங்கள். இந்த கடைக்குள்ள 3 யூரோ 5 யூரோ தான் உடுப்புகள், 50% போட்டுருக்கான். செகண்ட் ஹேண்ட் ஷாப் இது வந்து. ஓகே, இந்த பேலிலையும் நியாயமான கடைகள் இருக்குது. மலிவான விற்பனையான கடைகளும் இருக்குது. இதில் வந்து டிஎம்என் இருக்கிறது பொம்பளை ஆட்களுக்கு எல்லா விதமான சாமானும் கொடுக்கக்கூடிய ஒரு கடை. அதுக்கு முன்னுக்கு இருக்கிற அந்த கிக்கி என்று உங்களுக்கு கண்ணுக்கு தெரிகிற அளவில் அதுவும் நல்ல மலிவான சாமான் விற்கிற கடை தான். இந்த பிளாட்ஃபார்ம் தான் எனக்கு அதிர்ச்சியாக இருக்குது. பாருங்கள், ரோட்டை விட ரோட்டில் கார் போகிறதுக்கு ஒரு பாதை தான் கொடுத்துருக்குறாங்க, ஒன் வே. ஆனால் பிளாட்ஃபார்ம் நடந்து இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம் பாருங்கள், அவ்வளோ நீளமாக இருக்குது. இங்கால பக்கம் அங்கால பக்கம் பிளாட்ஃபார்ம் நல்ல நீளமாக இருக்குது. இப்படியே நடந்து வரக்குள்ள மீண்டும் நல்ல ஒரு பெரிய ஒரு கட்டடம் உண்டு. இதுவும் சர்ச் தான் பாருங்கள், நல்ல வடிவான சர்ச். அப்படியே ரோட்டை தாண்டி போவோம். இங்கே எனக்கு என்ன தெரியுதுன்னு சொன்னால், பாதை கடைக்கிறாக்களுக்கு இது இல்லை, அந்த க்ரீன் ரெட் அண்ட் லைட் இல்லை. பாதையை நாங்கள் பார்த்து கடந்தால் சரி, கார்காரர் வாராக்களுக்கு இடம் கொடுத்து போகிறானால். இப்போ சுவிஸ்லாம் முடக்கு முடக்கு சிக்னல் லைட் இருக்குது, நாங்கள் நின்று தானே போகணும் க்ரீன் அண்டாக்குள்ளே. ஆனால் இந்த இடங்களில் நான் பார்க்கல, அந்த சிட்டிக்குள்ளேயே நான் பார்க்கல. ரேம்பார் இடத்துல கூட இல்லை. ரேமை நாங்கள் பார்த்து தான் போகணும். அந்த சைக்கிள்காரன் கூட வந்து நின்று தான் போகிறான். ஆனால் இங்கே பெரும்பாலும் அந்த இந்த இப்படி கண்ணாடி கோபுரம் கோபுரமாக தெரிகிறது station, bus station, station, rain station, sorry rain station.
இது வந்து
இது ஊபான் ஸ்டேஷன். இதால் இந்த முன்னூ தெரிகிற அந்த இதால் ஏறி மேலே வரலாம். பார்த்தீங்களா கீழே ரோட்டு போகுது. இந்த ஹோட்டலை பார்த்தீங்களா? பெரிய ஹோட்டலா என்ன? ஓகே உறவுகளே, இப்போ நாங்கள் வந்த இடம் என்னன்னு சொன்னால் கேள்லேயே எல்லாராலும் பார்க்கக்கூடிய, எல்லாரும் இங்கே வந்தால் கட்டாயம் பார்க்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த கேள்னர் தொம்ன்னு சொல்லி ஒரு பெரிய சர்ச் ஒன்றுக்கு தான் நாங்கள் இப்போ நடந்து போய் கொண்டிருக்கிறோம். நான் இப்போ இது எடுத்து காட்டின வீடியோக்குள்ளே நீங்கள் பார்த்துட்டு போகிறீங்க. இதே ரோட்டில் அப்படியே நடந்து போனால் எல்லா இடமும் எல்லா விதமான பொருட்களும் பண்ணக்கூடிய கடைகள், நல்ல கடைகள் இருக்குது. நான் அதெல்லாம் வீடியோவில் எடுத்து உங்களுக்கு எல்லாம் காட்டுவேன். அது மட்டுமில்லை, இப்போ நாங்கள் போகிற சர்ச்சையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த இடத்துக்கு நிச்சயமாக கோயிலுக்கு வந்தால் இந்த சர்ச்சை பார்க்காம போகாதீங்க. என்னென்னு சொன்னால் சரியான பிரபலியமான சர்ச். மற்ற இன்னொரு பிரிட்ஜ் ஒன்று அதுக்கிட்ட இருக்குது. அந்த பிரிட்ஜை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அப்போ சர்ச்சுக்கு போகிற வழியில் இருக்கிற அந்த பாதையை அப்படியே நான் முழுக்க எடுத்து உங்களுக்கு காட்டணுங்க. இதுலேருந்து போகக்குள்ள ஒரு சிக்னல் கொண்டு வருது. இந்த சிக்னல் காலையே தெரியுது பாருங்கள், அந்த சர்ச்சு மேலே கோபுரம், அந்த சர்ச் கோபுரம் தெரியுதல்ல, அந்த சர்ச்சு தான் போகிறோம். இப்போ நீங்கள் கேளுன்னு சொல்லி ஆன்லைனில் நீங்கள் தேடுறீங்கன்னு சொன்னால் உடனே இந்த சர்ச்சை தான் காட்டுமெண்டா. இந்த சர்ச் அவ்வளவு பிரபலியமான சர்ச். இங்கே பாருங்க, இந்த சிக்னல் அப்படியே நடந்து நாங்கள் ரோட்டை தாண்டி போக போகிறோம். ரோட்டில் வந்து ஜுவல்லரி, மற்றது ஸ்பீல், அதாவது சின்ன பிள்ளைகளோட விளையாட்டு சாமான்கள் விற்கிற இடங்களும் இருக்குது. அதை விட இதில் ஒரு பியர் ஷாப் ஒன்று இருக்குது பாருங்கள். இதில் வந்து இன்டர்நேஷ்னல் எல்லா விதமான பியர்களும் இருக்குது. இங்கே எல்லா விதமான இன்டர்நேஷ்னல் பியர்களும் விற்கிற ஒரு ஷாப். இப்படியே நாங்கள் தொடர்ந்து நடந்து நடந்து அந்த இடத்துக்கு தான் போகிறோம். இது அந்த உடுப்பு கடை உண்டு, அந்த சர்ச்சுக்கு தான் போகிறோம். இந்த ரோட் வந்து ஒரு வித்தியாசமாக முன்னுக்கு இருக்கிற நான் நினைக்கிறேன் பார்க் ஹவுஸாக இருக்குமென்னு நினைக்கிறேன். அதை விட இந்த பக்கம் ரோட்டு உண்டு பெருப்பம்னு சொன்னால் சைக்கிள்காரருக்கு புரியும் ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்க் ஹவுஸ் தான். இது பார்த்தீங்களா பார்க் ஹவுஸ் உண்டு. அடுத்தது அப்படியே நாங்கள் நேராகவே போகிறோம். இந்த இடம் நல்ல வடிவான இடம் என்ன இல்லை இல்லை. இந்த ரேவேன்னு சொல்கிறது எங்களோட இடங்களில் மிக்ரோஸ்கோப் மாதிரி சுவிஸில்.
Supermarket.
இதில் சூப்பர் மார்க்கெட் என்ன அப்படி சொல்லுவாங்க. சூப்பர் மார்க்கெட் வந்து முடக்குக்கு முடம் இருக்குது. என்னடா ஒவ்வொரு 500 மீட்டருக்கும் இந்த கடை இருக்குது. உங்களுக்கு தேவையான எல்லா விதமான சமையல் சாமான்கள், சாப்பாட்டு ஐட்டங்கள் எல்லாம் வேண்டலாம்.
சாப்பாடு நான் ஊரம்ல சாப்பாடு சாமான்
இதை பாருங்க, நான் ஃபிட்னஸ் அம்மா சோறு இந்த டின்னு இந்த பெருப்பத்தை அங்கே ஃபிட்னஸ் சாமானா இது கடை முழுக்க வாளி வாளியாக இருக்குது. எல்லாம் புரோட்டீன் ஷேக்குகளும் அதெல்லாம் பயங்கர கடையாக இருக்குது.
ஓஹோ, இது இப்போ பாடி பில்டிங் செய்கிற ஆட்களுக்கு வேறு லெவலில் ஒரு கடை உண்டு இது. இந்த ஏரியா வந்து ஒரு வித்தியாசமான ஏரியாவாக இருக்குது. கார் போடுற மாதிரி இந்த தார் ரோட் போடையில் இந்த நிலம் வந்து இப்படியான நிலம். கேர்ளில் மெயின் சிட்டிக்குள்ளே நிற்கிறோம். இது ஒரு ரெஸ்டாரண்ட் தான். இத்தாலியன் ஸ்ட்ரீட் ஃபுட் சொல்லி போட்டிருக்காங்க. மற்றது வந்து இங்கே எங்கே பார்த்தாலும் ஐஸ்கிரீம் கடைகளும் இங்கிலீஷில் பேக்கரிகளும் எங்கேயுமே கூடுதலாக ஒவ்வொரு முடக்கும் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதை விட பலசரக்கு சாமான் வைக்கிற கடைகளும் வந்து ஒவ்வொரு 500 மீட்டருக்கும் இருக்குன்னு தான் சொல்லலாம். பட் இதை பாருங்கள், இந்த லிவைஸ் கடையை, லிவைஸ் ஜீன்ஸ் பற்றிய மாடல் போட்டுருக்காங்க. ஷோரூம் மூலம் இப்போ சுவிஸில் இருக்கிறத விட ஷோரூம் மூலம் வந்து இங்கே பெரிய ஷோரூம் ஏண்டா கிளாஸஸ் எல்லாம் இங்கே பாருங்கள், பெரிய ஷோரூமெல்லாம் இருக்குது. மற்ற ரோட்டுகள்லையும் இங்கே பாருங்கள், அப்படியான பொமஸ் அதுன்னு சொல்லி அப்படி உடனே வேண்டி சாப்பிட முடியாத சாப்பாடுகள் இருக்குது. அதாவது 1 யூரோ 2 யூரோவுக்கு வேண்டலாம். இது என்னடா கடை? எலக்ட்ரானிக் கடை. இப்போ பெரிய கடைகள் கேண்டியில் மேற்கொண்டு என்ன வேண்டலாமோ, டிவிகள் அதுகள் என்ன வேண்டலாமோ எல்லாம் வேண்டக்கூடிய ஒரு பெரிய எலக்ட்ரானிக் ஷாப். நான் உள்ளே போயில எடுக்கலாமோ தெரியலை. பெரிய எலக்ட்ரானிக் ஷாப் இது. தோறும் அதுக்கு பேர். அப்படியே இங்கால இந்த இடம் பார்த்தீங்களா, இந்த இடமும் நல்ல ஒரு மெயினான இடமா தெரியுது. அதை விட நான் சொன்ன மாதிரி இந்த திருப்பி பெக்கராய் பாருங்க. பெக்கராயின்னு சொன்னால் பானைகள் விற்கிற இடம், பேக்கரி. பேக்கரி எனக்கு டோச்சில் தான் பெரும்பாலும் சொல்ல வரும், அதனால் அதை மன்னிச்சு கொள்ளுங்க. பேக்கரி அதுக்கு பேர். ஸ்விஸ் வாட்சும் இருக்குது பாருங்க. ஸ்விஸ் வாட்ச் கடை. ஸ்வாட்ச், இது ஸ்வாட்ச் வந்து சரியான பிரபல்யமான இடம், இங்கே பிரபல்யமான வாட்ச் அது இங்கேயும் இருக்குது, ஸ்விஸ் வாட்ச். அதை விட இங்கே முன்னுக்கு இருக்கிறது ஒரு நகைக்கடை உண்டு. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது நியூயார்க்கர். நியூயார்க்கர் வந்து சுவிஸ்லேயும் இருக்குது. கூடுதலாக நாங்களும் உடுப்பு பண்ணுற இடம் தான் நியூயார்க்கர். நியூயார்க்கர் வந்து ஆப்பிள் ஷாப், அவங்கால இருக்கிறது ஆப்பிள் ஷாப், பெரிய ஸ்டோர் ஆப்பிள் ஷாப் பாருங்க, என்ன விதமான பெரிய ஷாப் உண்டு. வான்சேனிக்கு நான் நியூயார்க்கில் பார்த்துருக்கேன் இப்படி ஆப்பிள் ஷாப். இப்போ அப்படியே நியூயார்க்லேயும் இதே பில்டிங் தான் இருக்குது. ஆப்பிள் ஷாப் பெரிய பில்டிங். மற்றது இந்த மாங்கோ சொன்னது நல்ல உடுப்பு கடை தான். நியூயார்க்கர், நியூயார்க்கில் சில்வரில் அடிச்சுக்கிறாங்க, நல்லா இருக்கு நியூயார்க்.
இது வந்து லேகோ ஷாப். லேகோ ஷாப்புன்னு சொன்னால் அந்த லேகோ விதமாக லேகோ விளையாடுறாங்களுக்கு தெரியும். இந்த லேகோ, இந்த இதான் லேகோன்னு சொல்கிறது. இதில் வந்து கட்டலாம், கட்டடங்கள், வாகனங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாம் கட்டலாம். இந்த லேகோ ஷாப்புன்னு சொன்னால் இந்த பாருங்க, இப்போ உதாரணத்துக்கு இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன லேகோவால் உருவாக்கப்பட்டது. இந்த சின்ன தெரியுதுல்ல, இதான் லேகோ. பாருங்க லேகோ ஷாப். இதில் எவ்வளோ லேகோ ஐட்டங்கள் இருக்குன்றதை பாருங்க. உள்ளுக்கு நான் உள்ளுக்கு போகல, முழுக்க ஷாப் நிறைய லேகோ தான். லேகோ ஷாப் ஒரே ஷாப்ஸ் தான். இங்கே இங்கே எல்லாம் அங்கே போனாலும் ஷாப்ஸ் தான். இங்கால வந்து ஷூ கடை, உடுப்பு கடை தான். அப்படியே போகுது, அப்படியே போய்கொண்டே இருக்குது. நல்லா இன்ட்ரெஸ்டாகவும் இருக்குது. இந்த கடைகள் எங்கிட்ட இடங்கள்ல இல்லாத கடைகளும் இருக்குது. அதால் நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் வந்து சில்வர், கோல்டு, அதாவது ஒரிஜினல் கோல்டில், ஃபேடட் கோல்டில் எல்லா விதமான நகைகளும் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சங்கிலி காப்பு மாதிரி அதில் வடிவான சங்கிலிகள், மோதிரங்கள் பாருங்க. 10, 19, 19 உயிர் தான். அடுத்தது இது வந்து ஸ்வீட்ஸ் கடை உண்டு. ஆமாம் சார், ஸ்வீட்ஸ் கடை உண்டு. யா, எல்லா விதமான ஸ்வீட்ஸும் இருக்குது. இது ஒரு ஷூ கடை உண்டு. ஆமாம் சார், நல்ல வடிவான ஷூ கடை உண்டு. நைக் ஷூ கடை உண்டு. என்னென்ன வேணுமோ எல்லா சாமானும் வாங்கலாம். அதை விட இந்த முன்னுக்கு இருக்கிற கடையில் நல்ல வடிவான பொருட்கள் இருக்குது. சின்ன சின்ன வடிவான பொருட்கள், புத்தர்ன்ற சிலை, இந்த இப்படி ஸ்டாச்சு, இங்கே குரங்கு, இதுவும் நல்ல வடிவான இது உண்டு பாருங்க. இது முன்னுக்கு இருக்கிற ஸ்வீட்ஸ் கடை. இந்த இடத்துல ஃபுல்லாக டூரிஸ்ட்டாக தான் இருக்குது பார்க்குற அளவு இடம் எல்லாம். அதை விட சனத்தை பார்த்தீங்களா, அதில் ரெண்டாவது நியூயார்க்கர் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. அட இன்னொரு நியூயார்க்கர் இருக்குடா அதில் பக்கத்தில். இந்த லாக்கர் ஃபார் ஹாஃப்னு சொன்னால் மலிவாக எடுக்கலாம். நீங்கள் பாருங்க, சனம் பயங்கர சனமாக தான் இருக்குது. இதில் வந்து எல்லாம் சின்ன சின்ன சாமான்கள், தோடுகள் அதெல்லாம் விற்கிற கடையும் இருக்குது. நியூயார்க்கர்ன்ற பெருமத்தை பார்த்தீங்களே.
அதிலும் ஒன்று
ஆமாம் சார், பெரிய நியூயார்க்.
இந்த மீடியா மார்க்கெட்.
இங்கே இந்த ஸ்வீட் கடையை பாருங்க, நான் பக்கத்தில் நடந்து போவோம். இது என்னது ஸ்வீட்? அம்மா சோறு, இவ்வளோ ஸ்வீட்ஸ் தான். இது வந்து ஃபுட்பால் விளையாடுற ஆட்களுக்கு ஷூக்கள் எல்லாம் கொடுக்குற கடை. H&M, இது உடுப்பு கடை தான். JD shoe கடை தானே? என்ன ஷூ கடை பார்த்தீங்களா? நாய்க்கு முதற்கொண்டு எல்லா விதமான பிராண்ட் இதெல்லாம் இருக்குது. இது வந்து என்ன கடை இது? எல்லாம் பீரோ சாமான்கள், ஆஃபீஸ் சாமான்கள். என்ன இப்படியே நடந்து நடந்து போகிறோம். அது அங்கால மீடியா மார்ட் இருக்குது. மீடியா மார்க் வந்து எல்லா எலக்ட்ரிக் சாமானும் பண்ணக்கூடிய ஒரு பெரிய பிராண்ட் கம்பெனி கடைக்காரன் தான் மீடியா மார்ட். சுவிஸ்லேயும் இருக்குது. மலிவாக பண்ணலாம் அவங்க. இப்படியே போ சனம் தான் சொன்ன மாதிரி இந்த இடத்துல சாக்லேட் கடை உண்டு. பாருங்க, சாக்லேட் கடை. அதை விட பிச்சையும் எடுக்கிறாங்க. இங்கே ரோட்டில் பிச்சை எடுக்கக்கூடாது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதுலேயும் கடைகள் இருக்குது, இங்காலையும் கடைகள் இருக்குது. இப்படியே நேராக போகிறோம். நேராக அந்த சர்ச், இந்த கோபுரம் தெரியுது பாருங்கள், அந்த சர்ச்சுக்கு தான் போகிறோம். இப்படியே நேராக போவோம். சில சில இடங்களில் வீடியோக்கள் எடுக்கிறது பிடிக்காது, பெரிய சிட்டி தானே. இது வந்து மீடியா மார்க் ஷாப் உண்டு, எலக்ட்ரிக் சாமான் விற்கிற ஒரு பெரிய கம்பெனிக்காரன். ஓகே, நாங்கள் நடந்து நடந்து அந்த கேள்னர் தொம்மன்ற இடத்துக்கு வந்துட்டோம். கிட்ட கிட்ட வந்துட்டோம். இந்த முன்னுக்கு தெரிகிறது விக்டோரினாக்ஸ்ன்றது வந்து ஒரு கத்திகள் ஃபேமஸான ஒரு கடை உண்டு. சுவிஸில் இருக்கிற கத்திகளும் இந்த விக்டோரினாக்ஸ் மாடல் தான் வாரது. கத்தின்ற பிராண்ட் கடை தான், அதை பிராண்ட் கத்தின்ற கடை. இதை பாருங்க, கிட்ட வச்சு காட்டுறேன் உங்களுக்கு அந்த கத்திகளில். உங்களுக்கு நானும் இப்படியான பிராண்டில் வச்சிருக்கிறேன் கத்தி. எப்படி கத்திகளும் இருக்குது இந்த விக்டோரினாக்ஸ். இது சுவிஸ் தான், சுவிஸ் ஷாப் தான். சுவிஸ் விக்டோரினாக்ஸ் ஷாப் உண்டு. உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இது ஃபேமஸான ஒரு இடம். இந்த இடத்த நாங்களும் பார்க்கணும், உங்களுக்கும் காட்டணும் தான் வந்திருக்கேன்.
இது வந்து ஃபேமஸான பிராண்ட் கடை ஒன்று தான். இதில் பிச்சையும் எடுக்கிறாங்களோ அதை பார்க்க, நாயும் வச்சிருந்து பிச்சை எடுக்கிறாங்களோ அதை பார்க்க இதாக இருக்குது. இங்கே பாருங்க, நாங்கள் இந்த சர்ச் இந்த இதுக்கு வந்துட்டோம் கிட்ட. இந்த சர்ச்சை தூரத்துலேருந்து காட்டுறேன். முதல் ரெண்டாவது சரியான பெருப்பம் உண்டபடியால் இந்த சர்ச் இந்த பேர் பார்த்தீங்களா?
Thank you for watching my video.